கொக்கரக்காக்கா. ஏய், எந்திரிங்க. ஏய், பெரிய கோழி, உன்னை ச- உன்னை க- அவிக்கிறதுக்கு வந்துருவாங்க. சீக்கிரம் எந்திரி. கொக்கரக்காக்கா.
ஏய், என்ன அந்த ஏய், என்ன சமைக்கிறப்ப கொடுத்துருவாங்களா?
ஆமா.
அச்சச்சோ, ஏதோ ஒரு வழி சொல்லுங்கப்பா. நான் இங்கே இருக்கணும். என்ன சமைச்சு யாரு கொடுக்கறது?
ஏன் வலியா? வலி அப்படியே போனோம்னா அங்க வீடு வந்துரும்.
ஏய்,
ஏன் அந்த பையன் வேற இன்னைக்கு வந்துட்டானா?
ஏய், அவன் எதுக்கு வர்றான்? அவன் எலும்பு மாதிரி இருந்துட்டு எனக்கு இங்கன்னு ஆசைப்படுறான் பாத்தியா?
ஆமா.
அதுவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வரணுமாமா.
ஏய், ஏதாவது பண்ணுப்பா அப்படியே. அந்த மே- அந்த ஓனரம்மா வேற, ஏய், அந்த ஓனரம்மா வேற எனக்கு புடிச்சது இன்னைக்கு.
கொக்கரக்காக்கா.
அப்பா.
ஏன் இப்ப என்ன பண்ணலாம்?
நீ ஒரு ஐடியா பண்ணலாமா?
என்ன ஐடியா?
நீ நீ மயக்கம் போட்டு உறங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணு. நாங்க அப்படி சொல்லிடுறோம், பறவை பறவை எருமை மாடு காய்ச்சல்னு சொல்லிடலாம்.
ஏ, ஆமா.
அது நேரம் ஒரு காய்ச்சல்.
அது ஒரு காய்ச்சல் மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லி விடலாம்.
ஏய், ஆமா, இது நல்ல ஐடியாவா இருக்குது.
நீ படுத்து தூங்கு. அந்த அம்மா சாப்பாடு கொடுத்தா எந்திரிக்காது.
சரி சரி சரி.
ஆ, சரி,
ஏய், எனக்கு பசிக்குமே போ போ.
அப்போ உன்னை புடிச்சிட்டு போயிருவாங்க.
வேண்டாம், வேண்டாம், நான் சாப்பிடல சாப்பிடல, நான் தூங்குறேன்.
கொக்கரக்காக்கா.
ஏ, அவங்க வ- அவங்க அம்மா வந்தக்கப்புறம் நாம எழுந்திருக்கலாம். அது வரைக்கும் படுத்து தூங்கிக்கலாம்.
சரி.
ஏ, என்னாச்சு இவ்வளவு பெரிய சவுண்டா விடுற?
ஏ, அது எனக்கு பசிக்குது, ஆசைப்படுறேன்.
ஐயோ, உன்னை சாப்பிட்டுருவாங்க. அப்ப அமைதியா இரு. கொக்கரக்காக்கா.
ஓ, இன்னைக்குதான் இந்த கோழிங்க நான் எந்திரிச்சதுக்கு அப்புறம் எந்திரிச்சிருக்குது. இல்லைன்னா இதுங்க எந்திரிக்கவே எந்திரிக்காது. ஏ கோழிங்களா, எந்திரிங்க, இந்தாங்க. பா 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 buck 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 இந்தா, பா பா buck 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 buck.
கையில அழுத்தி விடுங்க, அப்பதான் சாப்பிட முடியும்.
அடிச்சுக்காதீங்க, அடிச்சுக்காதீங்க. பா பா பக் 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 பக். அடிச்சுக்காதீங்க, அடிச்சுக்காதீங்க.
ஏய், தள்ளு. ஏய்.
அடிச்சுக்காதீங்க.
என்னது? எனக்குதான்.
என்ன இந்த கோழி இன்னும் படுத்துட்டே இருக்குது?
அந்த கோழிக்கு முடியல,
முடியலையா?
ஆமா.
ஏ கோழி எந்திரி, எந்திரி சாப்பிடு.
அந்த கோழி, அந்த கோழிக்கு எறும்பு மாடு காய்ச்சல்.
ஏ கோழி எந்திரி.
இல்ல, பறவை காய்ச்சல் வந்திருக்குது.
ஆமா,
எருமை மாடுக்கு தானே, எருமைக்கு தானே எருமை மாடு காய்ச்சல் வரும். இது கோழி தானே?
இல்ல, அவருக்கு பறவை காய்ச்சல் வந்திருக்குது.
ஐயோ பறவை காய்ச்சல் வந்திருக்குதா?
யாரோ சாப்பிட்டாங்கன்னா ஒழிய, யாரோ சாப்பிட்டாங்கன்னா ஒழிய அவ- அவங்களுக்கும் பறவை காய்ச்சல் வந்துடும்.
இது என்னடா வம்பா இருக்குது.
கொக்கரக்கோ.
சரி நானு சரி இன்னைக்கு அந்த கோழி அந்த பையன் வேற இன்னைக்கு வருவான், கொடுத்துட்டு ஐநூறுரூவா வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேனே. இந்த கோழிக்கு என்ன காய்ச்சல் ஆயிருச்சு போச்சா ஆயிரம் ரூபா.
ஏய்,
ம் இந்த கோழி நல்லா இருக்குது. இனி இந்த கோழி எப்படியும் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வாங்குவாங்க. சரி ஓகே, அந்த கோழிக்கு தானே காய்ச்சல், இந்த கோழிக்கு ஒண்ணும் இல்லை இல்ல.
ஐயோ, எனக்கு காய்ச்சல் வந்துருச்சே.
ஐயோ என்னாச்சு அந்த கோழிக்கு என்னாச்சு?
தெரியல, அதுக்கும் பறவை காய்ச்சல் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நீ எல்லாமே எனக்கு தான் சாப்பாடு.
சாப்பிடு சாப்பிடு, அப்படியாவது கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாவியான்னு. கோழி கோழி என்ன காய்ச்சலா உங்களுக்கு? கோழி சரி எந்திரிங்க எந்திரிங்க, உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ஊசி போடுறேன். கோழிங்களா எந்திரிங்க. என்ன எந்திரிக்க மாட்டேங்குது இந்த கோழி? சரி கோழிங்களா போய் மேய்ஞ்சிட்டு வாங்க, டாக்டர்கிட்ட போலாம். நான் போய் முதல்ல காப்பி குடிச்சிட்டு வர்றேன், சரியா? நீ நல்லா சாப்பிடு.
ஐயோ, அந்த ஓனர் போயிட்டுடா.
ஏய்,
எனக்கு கச்சிருக்கு. எதுவும் சாப்பிடாம இருக்காவா இருக்கு. ஐயோ ஓடலாமா ஓடலாமா?
போலாமா?
ஏ பர்பிள் ஏ மாண்டபிள்.
ஐயோ, எப்படியாவது கொண்டு வரணுடா.
ஐயோ எனக்கு சாப்பாடு கட்டிட்டு. ஐயோ ஓனரமா வந்துருவாங்க, நீங்க போய் படுங்க. நீ போய் படு, போய் படு போ.
ஏய், இரு கொஞ்ச நேரம். இந்தாடா, புடி புடி.
அப்பாடா நல்லா சாப்பிட்டுட்டாச்சு. நம்ம போலாம்.
சி யார் இங்க இசி வச்சது?
இந்த பெரிய கோழிதான்.
பெரிய கோழிக்கே உடம்புக்கு முடியல, எப்படி அது இசி வைக்க? நீ என்ன பொய்யா சொல்ற? பொய்யா சொல்ற? அது சரி சரி தின்னுட்டு தின்னுட்டு இசி வைக்கிறதே இதுங்களுக்கு பொழப்பா போச்சு. என்ன இந்த கோழிங்க நீ எந்திரிக்கவே இல்லை?
ம் அது ரொம்ப முடியலையாம்மா.
ரொம்ப முடியலையா?
போக இது முடிச்சனா நான் செத்தே போயிடுவேன்னு சொல்லி.
ஆ ஐயோ செத்துருச்சுங்கன்னா காசு போயிருமே. இது ஒரு ஆயிரம் கோழி ஆயிரம் ரூபாய் இந்த பெரிய கோழிக்கு. அந்த கோழிக்கு ஒரு ஐநூறுரூவா. இந்த கோழி கொடுத்து ஆயிரம் ரூபா வாங்கலான்னு பார்த்தேன், அது முடியல. இந்த கோழி கொடுத்து ஐநூறுரூவா வாங்கலான்னு பார்த்தா அது முடியல. ஐயோ சரி, நீ நல்லா தானே இருக்க? நீ நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு விளையாடு, படுக்காத சாப்பிட்டது சரியா? நல்லா விளையாடு, அவங்களோட ஒட்டாத சரியா? காய்ச்சல் வந்துடும். பார்க்கலாம். தம்பி வா தம்பி.
ஆண்டி அந்த கோழி தெரியுது.
அந்த கோழியா? ஐயோ அந்த கோழிக்கு பறவை காய்ச்சல் தம்பி, அதோட இது சேர்ந்து இதுக்கு பறவை காய்ச்சல்.
ஓ
நீ வேணா இந்த கோழி எடுத்துட்டு போயேன்.
ஐயோ மயக்கமா.
ஐயோ சிஷோ கடவுளே, என்ன எல்லா கோழிக்கும் இப்படி ஆயிடுச்சு. இதை கொடுத்தா நூறுரூவாயாவது கிடைக்கும்னு நினைச்சனே. ஐயோ இப்ப என்ன பண்றது தம்பி? இந்த கோழிங்களுக்கெல்லாம் காய்ச்சல் ஆச்சு, இப்படி காய்ச்சலோட வச்சுட்டு தரக்கூடாது, என்ன பண்றது?
வேணா நீங்க மருந்து தருங்க.
மருந்து கொடுக்கலாம் தம்பி, அப்புறம் உங்க வீட்டுல யாருக்காவது காய்ச்சல் வந்துருச்சுன்னா என்ன தானே திட்டுவாங்க. ம் சரி நீ போ, நான் உங்க அம்மா கிட்ட போன்ல பேசிக்கிறேன் சரியா? ஆ சரி போ. இந்த கோழிங்க இப்படி படுத்திருச்சு, இன்னைக்கு ஒரு நூறு ரூபாயாவது கிடைச்சிருந்தா இன்னைக்கு மட்டன் எடுத்திருக்கலாம். ம் இந்த கோழிங்க இப்படியே பண்ணிட்டு இருந்துச்சுன்னா நீ நம்மளே இந்த கோழியை க கறி வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ஏன் அந்த கோழி வாங்க வந்தவன் போயிட்டான், எந்திரிங்க. ஆ போயிட்டான்.
ஏ சூப்பர். நீ சாப்பாடு இருக்குதா? சாப்பாடு.
எனக்கும் கொஞ்சம் தாங்கலாம்.
ஏ அவங்க வரமாட்டாங்க. இனி நான் யாருக்கிட்டையும் போக மாட்டேனே. டங்கடங்கா டங்கா டங்கா டங்கடங்கா டங்கா டங்கடங்கா டங்கா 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 டங்கடங்கா டங்கா டங்கடங்கா டங்கா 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 டங்கடங்கா டங்கா.
யார் இது நீட்டமா இருக்கிறது?
கோழி கோழி கோழி, என்ன என்ன உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்படி ஆடிட்டு இருக்கிறீங்க? என்ன
எங்களுக்கு உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லைன்ட்டு இப்படி ஆட்டம் போட்டு இருக்கிறீங்க?
இப்ப சரியாச்சு.
இப்ப சரியாயிருச்சா?
ஆமா.
எப்படி சரியாகும்? நான் தான் டாக்டர்கிட்டே கூட்டிட்டு போகலையே.
அதே அந்த பையன் வந்துட்டு போனா எல்லாம் சரியாச்சு.
ஆனா இந்த கோழி இனி படுத்துட்டே இருக்குது. ஏய் கோழி எந்திரி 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 கோழி எந்திரி. ஏய் என்ன இந்த கோழி எந்திரிக்கவே மாட்டேங்குது?
அதுவா நிறைய சாப்பிட்டு நடக்கவே முடியாம படுத்துட்டு இருக்கிறது.
ஓ எனக்கு ஏன் இன்னைக்கு இப்ப ஏதாவது காசாவது ஆயிருக்கு இந்த கோழிங்க பண்ண வேலை. இதுங்கள என்ன என்ன பண்றது? கோழி, கோழி, எந்திரி, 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 கோழி, என்ன, என்ன, கோழி, ஏய், ஏய், என்ன? இனிமே நாளையில இருந்து உங்களுக்கு தீனியே போட மாட்டேன், பாத்துக்கோ.
இந்த இடத்துல உட்காந்து ரொம்ப நாள் ஆச்சுண்ணா.
ஏ ஆமாப்பா, ஜாலியா இருக்குது இல்லக்கா.
ஆமா.
ஏ நான் ஒரு கடிச்சா கேட்கட்டுமா?
ம்,
ஆ
குடிக்கவே முடியாது தண்ணி அது.
என்ன தண்ணி? உப்பு தண்ணி.
ஆ அதான் குடிக்கவே முடியாது.
இல்ல
அப்புறம்
பச்சை தண்ணி.
நான் சொல்லிட்டோம், ஒரு சே ஒரு சேவல் முட்டையா போடலையா?
ஏ சேவல் முட்டை போடும், கோழி தான் முட்டை போடும்.
அதானே.
ஈ ஒரு குஞ்சு முழிக்கவே இல்லையா?
ஏன்னா அது ஆம்லேட் ஆயிடுதாமா.
கரெக்டு. நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. ஒரு பறவை முட்டையே போடலையா?
ஏன்னா அது ஆண் பறவை.
இல்லை.
ஏன்னா அதுக்கு முட்டையே வரல.
இல்லை, ஏன்னா செத்து போச்சு.
ஐயோ போதும் உன்னோட ஜோக்கு. ஏ உலகத்துல பிரியாணி இது தெரியுமா?
எது?
என்ன நீ?
பிரியாணி. ஏ அங்க பாருடா, நம்ம எதிரி போறான்.
ஐயோ ஆமா
ஏ அவன் தான் நம்மளுக்கு சாப்பிடுற கேட்டாவன்.
ஆமா, நம்ம இறங்கி அவனை போய் கொத்தலாம் வாங்க.
ஏ ஆமாப்பா ஆமா. இப்ப பாரு, இப்ப இறங்க போற பாருங்கம்மா. ஏ அவன் நம்மளை பார்த்தானா ஓடி போயிருவான். நம்ம போய் மறைஞ்சுக்கலாம். வாங்க வாங்க.
வா வா.
ஏ அவனை இன்னைக்கு நம்ம கொத்தியே இது பண்ணிடணும்டா.
ஆமா ஆமா ஆமா.
நம்மள சாப்பிட வந்தான்னு நினைச்சா அவனை இந்த மூக்கு வச்சு கொத்த போறேன்.
இங்க பாரு, அவன் நம்மளை சாப்பிட்டானா நம்ம அவனே சாப்பிட்டுடலாம்.
ஏ ஆமாப்பா ஆமா.
ஆமா.
ம் இதெல்லாம் பள்ளி கடை சாப்பிட்டு ஸ்ட்ரென்த் ஆகுங்க.
நீ ஒளிஞ்சுக்கோ ஒளிஞ்சுக்கோ.
ம்
கொக்கருக்கோன்னு கத்தாதீங்க. நீ ஒரு வாட்டி கத்திடுங்க.
எவ்வளவு தைரியம் தான் எங்களை சாப்பிட வருவ இல்லடா. இன்னைக்கு <laughs>